அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது TNPSC Group 4 தேர்வு இன்றைக்கு நடைபெற்றிருப்ப அதனுடைய அசல் வினாத்தாளையும் அதற்குரிய விடைகளையும் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாணவர் அனுப்பிய வினாத்தாள் இது. அதனால் அவர் தெரிவு செய்த விடைகளை அவர் கொடுத்திருப்பார்ப்ப. நாம கொடுத்திருப்பதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த மாதிரியான வண்ணத்துல, ரோஜா நிற வண்ணத்துல கொடுத்திருப்பதுதான் சரியான விடைகள். சரிங்களா? இப்ப முதல் வினா, சாந்து, குருவி, சுனை, அருவி. அந்த பக்கம் இழிதல், குடை, ஓப்பு, அறை. இது சரியான விடை பார்த்தோம்னாக்கா செயல் அடிப்படையில இந்த பொறுத்துக்க கொடுத்திருக்காங்கப்பா. சாந்து அரைத்தல், எனவே அது 1. குருவி இணையாக இருத்தல், அது 2. துணை குடைதல், எனவே அது 3. அருவி இழிதல், அதாவது மேலிருந்து கீழாக வீழ்தல் அப்படிங்கிற பொருள். எனவே 4 3 2 1 என்பது சரியான விடை. ஒளி மரபை கண்டறிக. புல், புல்னாக்கும் பறவைன்னு அர்த்தம். அது நரனும் என்பது சரியான விடை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை கண்டறிக. அலை ஓய்ந்த கடல் போல், அது அமைதி. அடுத்து அடியற்ற மரம் போல் வீழ்தல். மத்தில் அகப்பட்ட தயிர் போல் மனம் உடைதல். புயலில் சிக்கிய பூங்கொடி போல், எனவே அது நடுங்குதல். அப்ப விடை பார்த்தீங்கன்னாக்கோ 3 4 3 4 2 1 என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்த வினாங்க, உயிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தாற் போல. அந்த உயிர் சுற்று என்பது என்ன? உயிர்னாக்கள் நகம்னு அர்த்தம். எனவே நகைச்சுற்று என்பது சரியான விடை. ஓலக்கம் என்னும் சொல்லின் வேர் சொல் அறிக. ஓலக்கம் அப்படின்னா ஓலமிடுதல் அர்த்தம். அதனுடைய வேர்ச்சொல் ஓலம் என்பது சரியான விடை. அடுத்ததாக பொறுத்துக. அணியம், அணிகம், இந்த எழுத்துக்கள் மட்டும்தான் மாறுது. அடுத்து அணங்கு அப்படிங்கிறது பார்த்தீங்களா? இப்ப அணிகம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க சிவிகை அல்லது ஊர்தின்னு சொல்லுவாங்க, அது 1. அடுத்து அணிகம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதுவும் படையும் தான் குறிக்கும். அணிகம் என்றாலும் படையை குறிக்கும் இப்ப. சரிங்களா? அதே போன்று இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, அணிகம் என்பது ஊர்தியையும் குறிக்கும் சிவிகையையும் குறிக்கும். ஆனா அணங்கு பார்த்தீங்கன்னாக்கா காமன் என்பதை குறிக்கும், அதாவது தெய்வம் அல்லது காமன் ஆகியவற்றை குறிக்கும். அப்ப இது பார்த்தீங்கன்னாக்கா நான்காவது விடையாக அமைகின்றது. இங்க பார்த்தீங்கன்னாக்கா நான்காவது விடையாக அமைவது இந்த 2 இருக்கு, இந்த இங்க 1 இருக்கு. ஆனா இங்க முதல் இருக்கு இரண்டிற்கும் பார்த்தோமானால் விடை என்பது எது என்பது தெளிவாக இல்லை. சரிங்களா? இங்க பார்த்தீங்கன்னாக்கும் அதாவது ஒன்றுக்கு வந்து 4, அடுத்து அணிகம் என்பது படை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அது 2. அடுத்தாக அணிகம் அப்படிங்கிறது சிவிகை அப்படிங்கிற பொருள் இங்கே கொடுக்குறாங்க. எனவே பார்த்தீங்கன்னாக்கா 4 3 2 1 என்று இது கொடுக்கின்றார்கள்ப்பா. இந்த குரூப் 4 TNPSC வெளியிட்டாதான் விடை சரியான விடை என்னவென்று தெரிய வரும். வினவ பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். ஏ ஏ யா ஆ ஓ என்னும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். இந்த வினா எழுத்துக்களை இட வினா எழுத்துக்கள் என குறிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. சரிங்களா? அடுத்ததாக கீழ்காண்பவற்றுள் இடைச்சொல் தொடரை கண்டறிய. இது பார்த்தீங்கன்னா உரிச்சொல், இது முற்று, இது நிலவோன் வந்திருக்கு. எனவே இது இடைச்சொல் தொடர். அம்ம என்பது விழி. அடுத்ததாக சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார் என்று புகழ் உரைத்தவர் அறிஞர் அண்ணா. டி.கே. சிதம்பரநாதருடன் தொடர்பில்லாது. அவர் வந்து ஒரு தமிழ் அறிஞர், தமிழ் எழுத்தாளர், திறனாய்வாளர், வழக்கறிஞர், இறுதியாக பேராசிரியர் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே தொடர்பில்லாதது என்பது இந்த 4 மட்டும். சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. காப்பு, செங்கீறு, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. முதல்ல உயிர் எழுத்துக்கு தான் அகர வரிசைப்படுத்தலாம். அதன்படி பார்க்கும்பொழுது அம்புலி என்பது முதல். அடுத்து இரண்டாவது உயிர்மை எழுத்து அப்படின்னாக்கா கா தான் அடுத்து இரண்டாவதாக அமையணும். எனவே அம்புலி இருக்கு, காப்பு இருக்கு. அடுத்து ச வரிசையில ச இருக்கு, இது சே இருக்கு. எனவே சப்பானி, செங்கீரை. அடுத்தது தாள், முத்தம், வருகை. எனவே 12வதுக்கு இந்த சி என்பது சரியான விடை. அடுத்து பிழை திருத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அணில் மரத்தில் ஏறியது, ஒருன்ற வரக்கூடாது. உயிர் எழுத்து வந்துச்சுன்னா ஓருன்னு வரணும். அடுத்து உயிர் எழுத்துக்களை தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டும். அப்ப காரணம் சரியாக இருக்கின்றது, கூற்று தவறாக இருக்கின்றது. எனவே கூற்று தவறு, காரணம் சரி என்பது சரியான விடை. அடுத்து ஊர் பெயர்களோடு மறு சொற்கள். தேவக்கோட்டை தேவோட்டை 1, கோவன் புத்தூர் கோவை 2, பூந்தமல்லி பூனமல்லி அது 3, சோநாடு எனவே 4. அப்ப பார்த்தீங்கன்னாக்கும் 3 1 4 2. இந்த பி நம்ம சரியான விடை. அடுத்ததாக கலை சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வெட்ரன் அப்படின்னு சொல்லி சொன்னா திறனாளர், அதாவது ரொம்ப டேலண்டடா இருக்க பையன், அது திறனாளர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததாக கலை சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கிளேசியர் அப்படின்னாக்கும் பனியாறுன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்ததாக அழிவில்லாத செல்வம் சிறந்த செல்வம் கல்வியே. ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் வேறு உண்டு. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு என்பது சரியான விடை. அடுத்ததாக சரியான சொற்றொடரை தேர்வு செய்து நாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் கற்றாரில் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். சரிங்களா? அடுத்து அடிக்கோட்டிட்ட சொல்லின் பொருள் தகுதியான் வென்று விடல். அந்த தகுதி என்பது எதை குறிக்கின்றது? பொறுமையினை குறிக்கின்றது. அரைப்புள்ளி அமையும் இடங்கள். கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசு பெற்றார். கபிலர் என்ற ஓர் எழுவாய் பல பயனிலையை கொண்டு முடிந்தது. அப்ப இரண்டுமே சரி என்பது சரியான விடை. கூற்று காரணம் இரண்டும் சரி. அடுத்ததாக ஆசிரியர் புகழ்நிலம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். சரியான இடத்தில் கால் புள்ளி இடுக. கால் புள்ளி அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம கமான்னு சொல்லுவோம் இல்லையா, அது எந்த இடத்துல சரியான இடத்துல வந்திருக்கு? ஆசிரியர் புகழ்ஞானம் வந்து இங்கெல்லாம் வரக்கூடாது. இங்க பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் வந்திருக்கு. எனவே இவையெல்லாம் தவறு. ஏ என்பது சரியான விடை. அடுத்ததாக வேலை பிசகு. பிசகுனா தவறி போதல்னு அர்த்தம். வேலைனாக்கும் அந்த நேரம்னு அர்த்தம். அப்ப அது பிசகி போதல். எனவே தீய காலம் என்பது சரியான விடை. ஆப்பசத்த குரங்கவனை போல என்னும் சொல் வந்து எதனை குறிக்கின்றது? வேதனையை குறிக்கின்றது. பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை? பாடும், அப்ப இனிமேதான் பாடப்போறது. எனவே எதிர்கால பெயரெச்சம். நட என்னும் வேர் சொல்லின் வழி உயர்திணை வினையால் அணையும் பெயர். இது பாருங்க, இது எல்லாமே அக்ரிணை. இது நடந்தவன் என்பது சரியான விடை. வை என்னும் வேர்ச்சொல்லின் ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொன்னா மின் அந்த மாதிரி வரணும் ஏவல் வினைமுற்றுகள் இல்லைங்களா? இங்க பாருங்க, வைத்த எச்சம், இதுவும் எச்சம், இது முற்றுதான், வினை முற்றுதான். ஆனா ஏவல் வினைமுற்று கிடையாது. இது வைத்தால் என்பது வினைமுற்று தான், ஆனா ஏவல் வினைமுற்று கிடையாது. எனவே இங்க நான்குமே தவறான விடைகள் இப்ப. சரிங்களா? இதுல எந்த விடையை நீங்க தெரிவு செய்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கிடைக்கும். அடுத்தது பிறவினை தொடர். அன்பு பாடல் பாடினாள். பிறவினை தொடர்னா வி பின்னு வந்திருக்கணும். இங்க வி வந்திருக்கு. அரசன் மாலை அணிவித்தான். அடுத்ததாக எவ்வகை வினா. இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகவும், முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையாகவும். அப்ப இரண்டாம் வேற்றுமை அப்படின்னாக்கும் இப்ப உதாரணமா வந்து திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். அப்ப இந்த இரண்டாம் வேற்றுமை திருவள்ளுவர் என்பது எழுவாயாக இருக்கின்றது, திருக்குறள் என்பது பொருளாக இருக்கின்றது. இப்ப அதை என்ன சொல்றாரு? முதல் வேற்றுமையாக மாற்று அப்படிங்கிறாரு. அப்ப அந்த ஐ வந்து முன்னால கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அது எழுவாயாக மாறுகின்றது. எனவே செய்வினை செயற்பாட்டு வினையாக மாறும்போது என்பது சரியான விடை. அடுத்தது தோழன் என்ற பொருள் தரும் காம்ரேட் என்ற சொல் எம் மொழியிலிருந்து வந்தது? பிரெஞ்சு மொழியிலிருந்து வந்தது. அடுத்ததாக சரியான இணை.
சரியான இணைன்னு சொல்லியிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னாக்கா முடியரசன் இயற்றியதுதான் வீரகாவியம். தாராபாரதி வந்து விரல் நுனி வெளிச்சங்கள், கவிமணி வந்து ஆசை ஜோதி, ரசிகமணி வந்து இதய ஒளி. எனவே பார்த்தீங்கன்னா முடியரசன் வீரகாவியம் என்பதுதான் சரியான விடை. அடுத்ததாக சேர்த்து எழுதுக. பலா குட்டல் அருமை. இங்க உயிரெழுத்து முடிஞ்சிருக்கு, இங்க உயிரெழுத்து வந்துருக்கு. அப்ப பார்த்தீங்கன்னாக்கா ஆ வந்திருக்கு. எனவே இவ் என்கின்ற உயிர் உடம்புடைமை சந்தி தோன்றணும். அந்த மாதிரி வந்திருக்குது இங்கதான். எனவே பலா வறுமை என்பதுதான் சரியான விடை. அடுத்து கங்கௌகம் என்னும் சொல் கங்கா ஓகம் என்பது சரியான விடை. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா உடம்புடைமை, அந்த மாதிரி வந்ததுனாலதான் இந்த கவு வந்திருக்கு. அடுத்து கோரல் கொல்லுதல் என்ற பொருள் தரக்கூடிய சொல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அடுதல் என்பது சரியான விடை. கோரல் அப்படின்னா எடுத்துக்கொள்ளுதல்னு அர்த்தம். இங்க பாத்தீங்கன்னா கொல்லுதல்னு கொடுத்துருக்காங்க. இங்க நிறைய சொற்கள் பார்த்தீங்கன்னா பிழைகள் நிறைய காணப்படுகின்றன. இப்ப வினாத்தாள்ல பறவை, பூ, நீக்கம், அழிவு ஆகிய பொருள்களை தரும் ஓர் எழுத்து வி என்பது மலர் நம்ம பார்த்துருக்கோம். இங்க பூன்னு கொடுத்துருக்காங்க. எனவே அதுதான் சரியான விடை. அடுத்தது மோனோபாலி கண்ட்ரோல் அப்படின்னாக்கா தனி வல்லாண்மை கட்டுப்பாடு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அபுலியா அப்படின்னாக்கா மன உறுதி குறைபாடுன்னு அர்த்தம். அகோமியா அப்படின்னா தலை வழுக்க. ஆப்சஸ் அப்படின்னா சீழ்கட்டி. அடுத்து அலோபீசியா இன்வெஸ்ட்னா உடல் வழுக்கை. அது 4. அப்ப விடை வந்து பார்த்தீங்கன்னா 3 4 1 2. அது எங்க இருக்கு? இங்க இருக்கு. பி சரியான விடை. இப்ப அடுத்ததாக நான்மணி கடிகை என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் இயற்பெயர். நான்மணி கடிகை இயற்றியவர் யார்? விளம்பி நாகனார். நாகனார் இங்கதான் இருக்காரு, இங்க யாருமே இல்லை. எனவே சரியான விடை விளம்பி என்னும் ஊரை சார்ந்தவர். அடுத்து மண்ணோடு இயைந்த மரத்தனையர் என வள்ளுவர் யாரை சுட்டுகின்றார்? அதாவது எந்த ஒரு மேடைக்கும் அஞ்சாமல் தான் சொல்ல வேண்டியதை சொல்லாமல் தயக்கம் கழுகுவர், அதான் சொல்ல மாட்டாதவர், அவர்கள் மரம் போன்றவர்கள் என்று அவர் உவமைப்படுத்துகின்றார். அடுத்து நன்னூல் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42. கழக தமிழ் அகராதி, பவானந்தர் தமிழ் சொல் அகராதி, வெற்றி தமிழ் அகராதி. இந்த 3 அதிகாரங்களை கொண்டு தொகுக்கப்பட்ட ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை அப்படின்னாக்கும் 70. இப்ப ஆக இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42. நம்முடைய வகுப்பினுடைய பாடல்களுக்கு 6லேருந்து 10 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42ன்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இனிமேல் நம்ம ஓரெழுத்து ஒரு மொழிகள் 70ஐயும் நம்ம படிக்கணும்ப்பா. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. உறவோர் உறவோர் ஆயின் உறவோர் உறவோராக மடவமாக மடந்தை நாமே. இப்ப பார்த்தீங்கன்னா பாடல் வரிகள் எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. எதனுடைய எதிர்ச்சொல் கொடுக்கல, ஏன்னா இங்க விடுபட்ட பொருள்வயிர் பிரிவோர் உறவோராயின், உறவோர்னாக்கும் மன வலிமை மிக்கவர், மடவம் அப்படின்னாக்கும் அறிவில்லாதவர், அதாவது பேதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். நாமாவே இருந்துட்டு போட்டோம். நம்மளை பிரிந்து போறவருக்கு அவருக்கு தைரியம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா நாம மடந்தையாவே இருந்துட்டு போவோம் அப்படின்னு தலைவி சொல்வதாக. சரிங்களா? இப்ப இந்த இடத்துல சொல் கொடுத்து அதற்கான எதிர்ச்சொல் அப்படின்னு கொடுக்கல. எனவே சரியான விடை இந்த ஏ விடை. இப்ப மடவம் மடந்தை என்பது சரியான விடை. அடுத்து ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கும் இடத்து பயன்படுத்த வேண்டிய நிறுத்தற் குறி. இது கால் புள்ளி. கூறும் இடத்து முக்கார் புள்ளி. முக்கார் புள்ளி அப்படின்னாக்க இந்த கோலன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இது கார் புள்ளினா கமா. அடுத்து அரை புள்ளி அப்படின்னாக்கும் இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, செமி கோலன்னு சொல்லுவோம். அது முக்கார் புள்ளினா இப்ப இது பார்த்தது. அடுத்து முற்றுப்புள்ளி அப்படின்னாக்கும் ஒரே ஒரு புள்ளி வைப்பது. சரிங்களா? அடுத்தது மரபு தொடர்களுக்கு ஏற்ற பொருள். அடரடி படரடி பெருங்குழப்பம் 1, அகல விகடம் தந்திரம் 2, ஈரொற்று உறுதியின்மை 3, கைகூடுதல் சித்தி அடைதல் 4. அப்ப 4 3 1 2 1 என்று இதான் சரியான விடை. இப்ப அடுத்ததாக மரபு தொடரை தேர்ந்தெடு. காட்டில் சிங்கம் முழங்கும் யானை பிளிரும் என்பது சரியான விடை. அடுத்து தமிழ் சொல்லை கண்டறிக. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்கள், தமிழ் சொல் உடுக்கை மட்டுமே. அடுத்ததாக திவான் பகதூர் பவானந்தம் பிள்ளை தமிழகராதியின் பெண் இணைப்பில் தமிழ் மொழியில் கலந்துள்ள பிறமொழி சொற்களை கூறியுள்ளவாறு பொறுத்துக. இது பார்த்தீங்கன்னாக்கோ போர்த்துகீசிய மொழி, அதாவது 6 குறிப்பிடுகின்றார். அடுத்து தெலுங்கு வந்து 411 கூறுகின்றார். அரபு பாரசீக இந்துஸ்தானி மொழிகள் வந்து 486 என்கின்றார். ஆங்கில மொழி நான்காவதாக, அதாவது அந்த வரிசை முறைப்படி அவர் கூறியிருக்கின்றார். அப்ப 3 4 2 1 இங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆர்டரே இங்க மாறுபடுதுங்க இப்ப. சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் வந்ததுக்கப்புறம் நமக்கு தெரிய வரும். அடுத்து பெயரெச்சங்களின் வகை அறிந்து பொறுத்துக. நிகழ்கால பெயரெச்சம், நிகழ்காலம் தான் கிரு கின்றுன்னு வரணும், இங்க கிரு இருக்கு, எனவே இது 1. உடன்பாடு அப்படின்னாக்கும் அறிந்த பையன், அது 2. குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொன்னா இப்ப இல்லாத பொருள்னு இருக்கு, இந்த பக்கம் அறியாத குழந்தைன்னு இருக்கு, ரெண்டுமே எதிர்மறை. இப்ப நாலாவது என்ன கேட்குறாங்க, ஈறு கெடாதன்னு வேற சொல்லியிருக்காங்க. இங்க தா இருக்கு, இங்கேயும் தா இருக்கு. அப்ப பாருங்க, ஒரு வினாவிற்கு 2 விடைகள் இருக்கின்றன, ஆனா ஒரு வினாவுக்குரிய விடை எதுவுமே இல்லை. அப்ப இதற்கும் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தான் நமக்கு விடை கொடுக்க வேண்டும். யாரும் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா இதற்கு உங்களுக்கு மதிப்பெண் கிடைக்கும். இப்ப அடுத்து அக்ரிணை தொடர். மக்கள் உயர்திணை, மாணவர்கள் உயர்திணை, ஆசிரியர்கள் உயர்திணை, மலர்கள் மலர்ந்தன என்பது சரியான விடை. அடுத்ததாக ஒருமை பன்மை பிழையறிந்து. அவர் கோவிலுக்கு, இவர் வந்து பன்மையில சொல்லி சென்றனர் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மரம் என்பது ஒருமை, இங்க விழுந்தன என்பது பன்மை. சீவகன் ஒருமை, விடாமுயற்சி ஒருமை, இருந்தது ஒருமை. எனவே இது சரியான விடை. சிறுவர் தெருவில் ஓடி விளையாடினர், இங்க பன்மை கொடுத்துருக்காங்க, இங்க சிறுவர், சிறுவர்கள்ன்றதுதான் இந்த கால விகுதி. எனவே சரியான விடை சி. அடுத்து ப்ரொபோசல் என்னும் சொல்லிற்கு இணையான சொல் எது? கருத்துரு.
அடுத்ததாக இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னா நீர்ப்பாசன தொழில்நுட்பம். நம்ம வேளாண்மையில பார்த்துருக்கோம் கலை சொற்கள். அடுத்ததாக குறில் நெடில் சொற்களுக்கு இணையான பொருளை கண்டறிக. கணம், காணம். கணம் அப்படின்னு சொல்லி சொன்னா கூட்டம்னு அர்த்தம். காணம் என்றால் பொன் என்று பொருள், பொன் அல்லது பொருள் என்று கூறுவார்கள். எனவே ஏ சரியான விடை. அடுத்ததாக தந்த பலகை என்பதன் பொருள் கொடுத்த பலகை என்பதாகும். நல்லா கவனிங்க, தந்த பலகை, நம்ம கொடுத்த பலகை அப்படின்னு சொல்லி பொருள் எடுக்கிறோம்னா இந்த இடத்துல இப்போ வரக்கூடாது. தந்த பலகை அப்படின்னா தான் கொடுத்த பலகைன்ற பொருள் வரும் இல்லைங்களா? தந்த பலகைன்னா யானையோட தந்தத்தால் செய்யப்பட்ட பலகைன்ற பொருள். அப்ப இதுவும் மாறுபடுது, இதுவும் மாறுபடுது. எனவே கூற்று தவறாயிருச்சு. இப்ப ரெண்டாவது, இரண்டு சொற்களுக்கு இடையில் இப் என்ற ஒன்றெழுத்து மிகுந்து வந்ததால் கொடுத்த பலகை என்னும் பொருளை தந்தது. இப்ப இதாலதான் இது தவறுன்னு சொன்னோம். எனவே இதுவும் தவறு. எனவே கூற்று காரணம் இரண்டும் தவறு என்பது சரியான விடை. அடுத்ததாக சந்தி பிழையற்ற தொடர். அங்கு கேட்டேன் என்பது சரியான விடை. அங்கு, இங்கு, எங்கு என்ற இடங்களில் ஒற்று மிகும். அடுத்து புவியியல்ல அட்வான்ஸ் என்னும் சொல்லுக்கு இணையான கலைச்சொல் கடற்கரை இயக்கம். அடுத்தது ப்ரீ சென்சார்ஷிப் அப்படின்னா முன் தணிக்கை. பொசஷன் அப்படின்னாக்கும் உடைமைன்னு அர்த்தம். அடுத்து பிரிஸ்கிரிப்ஷன் அப்படின்னாக்கும் இந்த நீட அனுபவம், அதாவது மருத்துவர்கள் கொடுக்குறாங்களே அது. பிரீமியம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் முன்தகுதி கட்டுதல். எனவே அது முனையம். அப்ப அது 4. அப்ப விடை பார்த்தீங்கன்னா 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. அடுத்ததாக கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? கண் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள் எது? கண்டங்கத்திரி, அதாவது மூன்றாவது மட்டும். சரிங்களா? அடுத்ததாக பாடலின் அடியில் இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் தூற்றிய கண் தூவிய வித்து, திரிகடுகம். அடுத்தது பொருத்தமானவற்றை தெரிவு செய்ய. மலை, வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. ஒலி வேறுபாடு அறிந்து களி, களி. நல்லா கவனிங்க. களின்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல போரையும் குறிக்கும், கழித்தல் அதாவது மகிழ்ச்சியாக இருத்தல், மகிழ்ச்சி என்பதையும் குறிக்கும், கலித்தொகை என்பதையும் குறிக்கும். ஆக இந்த ஒன்றாவதுக்கு நாலுமே வருது. அடுத்து களி அப்படின்னு சொல்லி சொன்னா மிகுதின்ற பொருள். களி வேறு வகை அடைந்தேன்னு கழித்தல் என்பதும் பொருள் வரும். ஆனா கழித்தல் வராது, மாவு களியும் வராது. அப்ப இந்த இரண்டு விடைகளும் சரியாக இருப்பது போல் தோன்றும். ஆனால் மிகுதியான சரியான விடை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஏ தான் சரியான விடை. சரிங்களா? அடுத்ததாக கடுகு சிறுத்தாலும் காரம் போகுமோ அப்படின்னா அவங்கள குறைத்து மதிப்பிடாதே என்று பொருள். அடுத்து மரபுத்தொடருக்கு ஏற்ற பொருள் கடன் கழித்தல், மனமின்றி செய்தல், கடை விரித்தல், தன்னுடைய ஆற்றலை சொல்லுதல், கச்சை கட்டுதல், முரண்படுதல், கக்கல் கரிசல், அது கலங்கல் நீர். 4. அப்ப 4 3 2 1. அடுத்ததாக பிழையான தொடர். காளைகளை பூட்டி வயலை உழுதனர். பிழையான தொடர் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இங்க பாருங்க, காலையில், அப்ப ஒற்றல் நகரம் வரணும் இங்க இடத்துல, காலையில் அப்படின்னு வரணும். எனவே இது பிழையான தொடர். அடுத்து வினை முற்றுகளின் வகைகளோடு பொறுத்துக. அழிந்தது தீமை, தீமை என்பது பண்பு, எனவே அது குணப்பெயர் 1. அற்றது பிறப்பு, பிறப்பு என்பது தொழில் பெயர், பிறத்தல் என்கின்ற தொழில் பெயர், அது 2. நல்லது கை, கை என்பது சினை பெயர், எனவே அது 3. குளிர்ந்தது நிலம், நிலம் என்பது இடப்பெயர், அது 4. அப்ப 3 4 1 2 என்று அமைகின்றது. வினாக்கள்லாம் எவ்வளவு சுற்றி வளைச்சு கேட்டிருக்காங்க பாருங்க. எல்லாமே நம்ம நேரடியா படிச்சோம். இங்க ரொம்ப நுண்ணிப்பா கேட்டிருக்காங்க. தேர்வரையில உண்மையிலே ரொம்ப சிதைந்து சிந்தித்து எழுதுறது ரொம்ப கடினமான வேலை தான். கெற்றம் என்ற எதிர்ச்சொல்லின் பொருள் பகை. பிழையற்ற நிகழ்கால தொடர், பிழையற்றதுன்னு சொல்லியிருக்கான், நிகழ்காலமும் கேட்டிருக்காங்க. அப்ப நிகழ்காலம் அப்படின்னாக்க இங்க எல்லாமே எதிர்காலம் இப்படி இருக்கு, இது மட்டும்தான் நிகழ்காலம். பிழையற்றது பூமி சுழல்கிறது. சரிங்களா? அடுத்ததாக யானைகள் விரைந்து ஓடியது. யானைகள் என்ற பலவின்பால் பெயருக்கு அது என்ற ஒன்றன் பால். அப்ப யானைகள் ஓடினன்னு வரணும், அது என்றதும் வரக்கூடாது. எனவே கூற்று காரணம் இரண்டும் தவறு என்பது சரியான விடை. அடுத்ததாக பொறுத்துக. கால் புக், கால் புக் அப்படின்னாக்கும் மறுகவனிப்பு பதிவேடு, ரெக்கார்ட் இஷ்யூ ரெஜிஸ்டர் அப்படின்னாக்கும் அது பதிவேடு வழங்கு குறிப்பேடு. பாப்பர் சூட் ரெஜிஸ்டர் அப்படின்னாக்கும் வரியர் வழக்கு பதிவேடு. ஃபேர் காப்பி ரெஜிஸ்டர்னா செம்மைப்படி, அதுதான் வந்து கடைசியாக நிற்க போறது, அதனால செம்மைப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பார்த்தீங்கன்னாக்கா 4 1 2 3 என்று அமைகின்றது. அடுத்து அடோரிங் என்ற ஆங்கில சொல்லிற்கு இணையான தமிழ்ச்சொல் போற்றுதல். அடுத்ததாக மெய்யெழுத்தை போலவே உயிரெழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். அப்போ கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்ததாக பொறுத்துக. மறுப்பு விறகு மருகன் சீரடி. வழிவந்தோன் தந்திரம் சிறியடி யானை தந்தம். மறுப்பு அப்படின்னா யானை தந்தம், எனவே அது 1. அடுத்து விறகு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா தந்திரம், அது 2. அடுத்து மருகன் வழிவந்தோன், அது 3. சீரடி சிறிய அடி, அது 4. சரிங்களா? அப்ப விடையானது 4 2 1 3 என்று அமைகின்றது. இங்க இருக்கு இப்ப.
அடுத்ததாக மறுபடியும் ஒரு பொறுத்துக்க. மானி மானி கனகம் கனகம். கனகம்னா பொன், நமக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? அடுத்து மானி அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் மாமனை அந்த மாதிரி சொல்லுவாங்க. மானி அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் படைன்னு. இதுக்கு வந்து சரியான பொருளை இங்க கொடுக்கல, இப்ப சரியான விடையே கொடுக்கல, சரிங்களா? அதே போன்று கனகம் என்பதற்கும் பார்த்தீங்கன்னாக்கும் குள்ளன் வராது, அதுவும் பார்த்தீங்கன்னாக்கும் படையை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான். அப்ப பார்த்தீங்கன்னா இதற்கும் வந்து யூஜிசி வந்து சரியான விடையினை தெளியும் போது தான் நமக்கு மதிப்பெண் என்னன்னு பார்க்கலாங்கப்பா. அடுத்த ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் விஷுவல் ஸ்கேனர், அது கற்புலர் மேவி. ஸ்கேனர் அப்படின்னாக்கும் வருடின்னு நம்ம படித்தோம், சரிங்க, அதான் மேவி. அடுத்து ஆக்ரேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அது சரியான விடை வெட்டு முகம். உவே சாமிநாதர் அனைவராலும் அன்போடும் உரிமையோடும் தமிழ் தாத்தா உவேசா என்று அழைக்கப்படுகிறார். அழிவு நிலையிலிருந்த வெவ்வேறு சுவடிகளை பலமுறை ஒப்பிட்டு பார்த்து வாசித்து நமக்காக தாளில் எழுதி அச்சிட்டு புத்தகமாக இலக்கியங்களை வழங்கினார். தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் பதிப்பு பணியினை மேற்கொண்டார். காரணம் அதாவது ஏ ஆர் இரண்டுமே சரி என்பது சரியான விடை. அதாவது அதனை விளக்கி இருக்கின்றது. பி சரியான விடை. இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை விடை வந்து வினா வந்து தவறான ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை 1300க்கும் மேற்பட்டது. பல கிளை மொழிகளும் இந்தியாவில் பேசப்படுவதால் இந்திய நாடு, அது உண்மைதான். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் குமாரலப்பட்டர். இங்க ஹீராஸ் மாதிரியாரும் கொடுத்திருக்காங்க. இது மூன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் சரியானதுதான். அப்ப மூன்று தான் வந்து தவறான ஒன்று. அடுத்ததாக தாரணி அப்படின்னா பூமி உலகம் என்பது சரியான விடை. மீமிசை ஞாயிறு, மீனால என்ன மிகவும் மேலான, மிசைனா மேலான, மீமிசைனா மிகவும் மேலான, எனவே மேல் பகுதி என்பது சரியான விடை. அடுத்து பொருந்தாத சொல் முரல், வகுலி, வாழை, வியாழம். இது சரியான விடை. இந்த வகுலி என்பது தம்ப எல்லாமே என்னங்கம்மா, எல்லாமே மீன் வகைகள். முரல் மீன் வகை, வாழை, வியாழம் என்பதெல்லாம் மீன் வகைகள். இந்த வகுலி என்பதுதான் தவறானது. எனவே பி என்று சரியான விடை. அடுத்ததாக தனிமரம் காடாதல் இல் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள். அதாவது தனிமரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க காடாதல் இல்னு கொடுத்துருக்காங்க. சரியான விடை நட்பை பெருக்குதல். அடுத்ததாக அழக்கொண்டையெல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பழைக்கும் நட்பால் அவை. இக்குறள் உணர்த்தும் பழமொழி. அதாவது பிறரை அழ செய்து நாம் கவருகின்ற பொருள் நம்ம என்ன செய்யும், அழ வச்சு நம்ம கையிலேருந்து போயிடும். இதான் சொல்றாரு திருக்குறள்ல வள்ளுவர். இருக்க இவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னாக்கா சரியான பொருள் என்ன, பழமொழி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஊரார் உடைமைக்கு பேயாய் பரவாதே என்பது சரியான விடை.
அடுத்ததாக விரிந்தது திரிந்தது, விரிந்தது விரித்தது. நல்லா கவனிங்க. சரிங்களா? இப்ப இது என்ன அப்படின்னு சரியான விடை இது டி என்பது சரியான விடை. அடுத்ததாக கலை கழகம் என்பது கற்பிக்கும் கழகம். சரிதான். இரண்டு சொற்களுக்கிடையே இக் என்ற ஒற்று மிகுவதால் கலையை கற்பிக்கும் கழகம் என்று பொருள் கொள்ள வேண்டும். கூற்று சரி, காரணம் சரி, இரண்டுமே சரி என்பது சரியான விடை. அடுத்ததாக பொறுத்துக்கப்பா. இதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கர குழப்பமா தான் கேட்டிருக்காங்க. நவ்வி, முதலை, உடும்பு, மீன், கெண்டை இளமை பெயர் என்ன அப்படின்ட்டு. நவ்விக்கு பார்த்தீங்கன்னாக்கா பார்ப்பு தான் வரும். சரிங்களா? இங்கே மரியும் வருது அப்படின்னு சொல்லி கட்டுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா முதலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஓந்தி அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? உடும்புக்கும் ஓந்தி பொருந்தி வருதலும் உண்டு. எல்லா இளமை பெயர்கள் பார்த்தீங்கன்னா சில விலங்குகளோட சேர்த்து ரெண்டுமே சேர்த்து அந்த மாதிரி கேட்டிருக்காங்கப்பா. சரிங்களா? சரி, இப்போ இதன்படி பார்க்கும்போது நவ்வி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மரி என்பது முதலாவதாகவும், அடுத்து முதலை என்பது பார்ப்பாகவும், உடும்பு என்பது ஓந்தியாகவும், மீன் அல்லது கெண்டை பார்த்தீங்கன்னாக்கும் சினை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய இளமை பெயரே இது வரவே வராது. எனவே இதற்குரிய சரியான விடையினை டிஎன்பிஎஸ்சி அனுப்புற பொறுத்துதாங்கப்பா. சரிங்களா? அடுத்து புல்லின் உறுப்பு முறி, குழை, ஓலை, இது தளிர் என்பது சரியான விடை. அடுத்து தேர்ந்தெடுக்க ஒரு பத்தி கொடுத்திருக்கின்றார்கள், அதுலேயும் சரியான விடையை தேர்ந்தெடுத்தல் வேண்டும். சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார்? சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் பதிவு செய்தார் யார் அப்படின்னா வ.உ. சிதம்பரனார். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கும் வ.உ.சி சென்னை செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அடுத்து வ.உ.சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? தமிழ் மற்றும் ஆங்கிலம். ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டு எழுத்து என்று பெயர். ஏ யா ஓ ஏ என்பன சுட்டு எழுத்துக்களாக. நல்லா கவனிங்க, இது சரிதான். இது எல்லாமே வினா எழுத்துக்கள் நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? எனவே கூற்று சரி, காரணம் தவறு. சரிங்களா? அடுத்து அப்பக்கம், இப்பக்கம், உப்பக்கம் என்பன சுட்டி சொற்கள். இடப்பொருளை சுட்டுவதற்கு ஆய்வு வந்துள்ளது. எனவே இரண்டுமே சரி என்பது சரியான விடை. அடுத்து பொருந்தாத இணை. ஏ ஏ த ந ஐ அ ர ந பொருந்தாத இணைன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிக்கணும். ஏக்கு இனமான எழுத்து இங்க கொடுத்துருக்காங்க, தாக்கு இனமான எழுத்து, ஐக்கு இனமான எழுத்து அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அ இ ரெண்டுமே சேர்ந்து வர்றதுதான் வந்து ஐ வரும் இல்லைங்களா? ராக்குன்னா இணை எழுத்து தான். அப்போ இந்த சி என்பது தான் பொருந்தாத இணை. எவ்வளோ யோசிக்க வேண்டியிருக்கு பாருங்களேன். வினாவையே எதற்காக எதை அடிப்படையில் கொடுத்துருக்காங்க யோசிக்கவே பயங்கர இதுவாக இருக்கு. வரலாற்று இயலில் ஒயிட் ஹால் என்னும் சொல்லிற்கு இணை கண்டறிய. பாருங்க, எடுத்த உடனே ஒரு தவறான விடையை தான் கொடுத்துருக்காங்க. வெள்ளை மாளிகை அமெரிக்கா. கேட்கப்பட்டிருக்கின்ற வினா ஒயிட் ஹால் அப்படின்னு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா பிரிட்டானிய அரசு அலுவலகத்துல இருக்குங்க இப்ப. சரிங்களா? ஒயிட் ஹவுஸ்ன்னு சொன்னாதான் வெள்ளை மாளிகை அமெரிக்கான்னு வரும். சரிங்களா? அடுத்து இணையான தமிழ் சொற்கள்.
டார்க் ஃபைபர் அதெல்லாம் இருட்டு இழை. அடுத்து டெமான் இது பண்றது, எனவே அது 2. அடுத்து டார்க்கஸ்ட் மிக இருள்மை, ரொம்ப இருட்டா இருக்கிறது 3. டென்சிட்டி அப்படின்னாக்கா அடர்த்தி. அப்போ விடை பார்த்தீங்கன்னா 4 1 3 2 என்று அமைகின்றது. பீயிங். அடுத்ததாக பூட்கை என்ற சொல்லின் பொருள் குறிக்கோள். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் தேவநேய பாவாணர். நம்முடைய முதல் பாடத்திலே பார்த்திருக்கின்றோம். நாட்டில் பின்னால் நிகழப்போவதை முன்னரே அறிந்து கொள்பவரின் பெயர் நீரவர் கேமை. நீரவர் அதாவது பின்னால் வரக்கூடியதை முன்னாலே கூறுபவர் ஞானின்னு சொல்லுவாங்க. அடுத்து குதிர்தல் என்ற சொல்லின் இணையான வேறு சொல் ஒழுங்காதல் என்பது ஆகும். அடுத்தது எழுத்து பிழையற்ற தொடர் எழும்பி இருக்க வேண்டும். இதுதான் கரெக்டா வந்திருக்கு. இங்க பாருங்க, எலும்பு இருக்கு, இங்க எலும்பு இருக்கு, இங்க ரெண்டுமே பொருத்தமா கொடுக்கல. எனவே ஏ என்பது சரியான விடை. அடுத்ததாக மறுபடியும் ஒரு பத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அது தென்னிந்தியாவில் ஸ்பா என்று அழைக்கப்படுவது குற்றால அருவி. அதான் முதல் வினா. அடுத்து தமிழ் வளர்ச்சித்துறை கொள்கை விளக்க குறிப்பு 2024-25 படி கனவு இல்லம் சொல்லி ஒரு இது கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில் அமைகின்ற வினா, கனவு இல்ல திட்டத்தின் சார்பாக ஒவ்வொரு நிதியாண்டிலும் எத்தனை விருதாளர்களுக்கு? அதிகபட்சமாக 10 விருதாளர்களுக்கு. எனவே டி என்பது சரியான விடை. இதுவரைக்கும் TNPSC Group 4 இன்றைக்கு அதாவது 12/7/2025 நடைபெற்ற அசல் வினாத்தாளையும் அதற்குரிய விடைகளையும் நாம் பார்த்தோம். இது தொடர்பான உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரியான விடை உங்களுக்கு வேற ஏதேனும் தோன்றுங்கள் அதனையும் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.